ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கும் அண்ணா சீரியல் அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து இசக்கியோருக்கு வந்து மருந்து கொடுத்தாச்சு அந்த பக்கம். மறுபக்கம் வந்து வீரா வந்து நல்லாவே மாட்டிக்கிட்டாங்க. வீராவோட பேக்கில் தான் வந்து அந்த செயின் இருக்கிறதா வந்து கடைசி எபிசோடு வந்து காட்டப்பட்டது. வீரா எல்லா பேக்லேயும் வந்து செக் பண்ணுறாங்க, அந்த செயின் கிடையாது. ஆனால் வீரா பேக்கில் வந்து செக் பண்ணி ஆகணும்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து போலீஸ் அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை வீரா பேக்கில் செக் பண்ண முடியாது, ஏன்னா வீரா வந்து எஸ்ஐ ஆகிற பொண்ணு மட்டும் கிடையாது, இந்த போலீஸ் ஆஃபீஸரோட வந்து அத்தை பொண்ணும் கூட, அதனால வந்து கண்டிப்பாக வந்து வீரா பேக்கில் வந்து செக் பண்ண முடியாது, வீராவோ வீரா வந்து இவங்களோட ரிலேஷன், அதனால கண்டிப்பாக இவங்களை திருடி இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் அதிகாரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு விடாப்படியாக என்ன சொல்கிறாங்கன்னா, யாராக இருந்தாலுமே செக் பண்ணி ஆகணும், இவங்களுக்கு மட்டும் ஒரு சட்டமாக ஏன் இவங்க பேக்கில் இருக்கக்கூடாதான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட வீரா வந்து அதிர்ச்சி ஆகி வந்து சரிங்க என் பேக்லேயும் செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக என் பேக்கில் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு போலீஸ் அதிகாரி வந்து ஒவ்வொரு ஜிப்பாக திறந்து பார்க்குறாங்க. அப்பா வந்து வீராவோட பேக்கில் வந்து முன்னாடி இருக்க ஜிப்பில் வந்து அந்த செயின் வந்து இருக்குது. எப்படி அந்த செயின் வந்துச்சுன்னா, கண்டிப்பாக வந்து அவங்க அப்பா வந்து காசு கொடுக்கும்போது வீரா வந்து அந்த ஜிப்பில் திறந்து வைக்கும்போது வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து அப்படி வைக்கலை. இன்னொரு டைம் வந்து பஸ்ஸில் வந்து அந்த செயினை வந்து பஸ்ஸில் தான் வந்து அந்த பேக்கில் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வீரா பேக்கில் அந்த செயினை பார்த்ததும் வீரா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நான் வந்து திருடனா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியான மாதிரி பார்க்குறாங்க. அதோட தான் முடிக்கப்பட்டது. ஆனால் இனி வரக்கூடிய எபிசோடு வந்து முத்துப்பாண்டி வந்து என்ன வீரா இதெல்லாம் என்ன வீரா நடந்துச்சுன்னு கேட்க போறாரு. அதுக்கு முத்துப்பாண்டி கிட்ட வந்து வீரா வந்து தெரியல மாமா, இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னே தெரியல மாமான்னு சொல்லி சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து கரெக்டாக வந்து அந்த டைமுக்கு வந்து என்ட்ரி ஆகுறாங்க. என்ன இங்கே கூட்டமாக இருக்குது, என்ன இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, நான் ஒரு ஆஃபீஸர் வர எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி ரொம்பவே பேசிகிட்டு இருக்காங்க வைஜெயந்தி ஐபிஎஸ் அவர்கள். முத்துப்பாண்டியை பார்த்து என்ன நடக்குது இங்கே, நான் அந்த ஆஃபீஸ்க்கு வருவேன் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் இதெல்லாம் இந்த க்ரௌட்லாம் க்ளீன் பண்ண வேண்டியதானு சொல்லி ரொம்பவே கத்துறாங்க. முத்துப்பாண்டி இருந்துட்டு இல்லை மேடம், அதுக்கு முன்னாடி ஒரு கேஸ் ஆயிடுச்சு மேடம், இப்படிலாம் நடந்துருச்சு மேடம், பஸ்ஸில் வந்து ஒரு செயின் திருட்டு நடந்துருச்சு, அதை வந்து இந்த பொண்ணு தான் வந்து கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தா, ஆனால் இந்த பொண்ணு மேலேயே வந்து இந்த இவங்க வந்து பழி போடுறாங்க, இந்த பொண்ணு வந்து அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது மேடம், உங்களுக்கே தெரியும்ல மேடம், அந்த பொண்ணு வந்து எஸ்ஐ ஆகிற போகிற பொண்ணு மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எஸ்ஐ ஆகிற பொண்ணாக இருந்தால் என்ன, வேறு யாராக இருந்தாலும் என்ன, தப்பு தப்பு தானே, இந்த செயினை வந்து யார் திருடணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வீரா வந்து நான் திருடல மேடம், ஆனால் எப்படி என் பேக்கில் வந்துச்சுன்னே தெரியல மேடம் சொல்லி ரொம்பவே வந்து கெஞ்சுறாங்க. ஆனால் வந்து அந்த வைஜெயந்தி ஐபிஎஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இந்த செயினை நீ தான் திருடி இருக்கணும், உன்னை நான் வந்து ரொம்ப நல்லா படித்து வந்தேன்னு நினச்சேன் இந்த தொ இந்த எஸ்ஐ வேலைக்கு, ஆனால் வந்து நீ பண்ண பித்தலாட்டம்லாம் எனக்கு தெரியாதான்னு சொல்லி கேட்குறாங்க. மேடம் என்னை பற்றி வேணுமே பேசுங்க, ஆனால் நான் படித்த படிப்பை பற்றி என்னோடய வேலையை பற்றி நீங்கள் பேசவே கூடாது மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன என்னையுமே எதிர்த்து பேசுவியா, வேகமாக ஒரு எஃப்ஐஆர் போடுங்க, இவன் மேலே ஒரு காஃபி எடுத்துகிட்டு வாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைச்சே ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே வந்து மேடம் இதெல்லாம் வேண்டாம் மேடம் ரொம்பவே வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த மேடம் கேட்குற மாதிரி கிடையாது. இன்னும் சண்முகம் வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. சண்முகம் என்ட்ரிக்கு அப்புறம் தான் செம்மையாக இருக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.